ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கையில இருக்க இந்த போல்ட் இருக்கு இல்லையா, ட்ரெயின் பிளக், இதுதான் கியர் ஆயிலோட ட்ரெயின் பிளக். இதுதான் உங்க கியர் பாக்ஸோட லைஃபை இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னு உங்களால நம்ப முடியுதா? வியர் ரேட்டை கம்மி பண்ணுது. கியரோ உள்ள யூஸ் பண்ணக்கூடிய கியர் வந்து ஹெலிக்கல் கியர் தான். அதோட டீத் வந்து மெஷ் ஆகக்கூடிய அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, கான்டாக்ட் ஏரியா, அதுல வந்து எப்படியும் வியர் ஆகும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வியர் ஆகக்கூடிய அந்த பார்ட்டிகல் இருக்கு பாருங்க, டெப்ரிஸ். அந்த டெப்ரிஸ் வந்து எப்படி வந்து ஆயிலோட மிங்கிள் ஆகி உள்ள ரன் ஆகி வியர் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதை எப்படி வந்து குறைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எங்க இருக்கும்னா அங்க வந்து பாருங்க, கியர் பாக்ஸ் இங்க இருக்கா, டிரான்சாக்சில் இந்த பக்கம் வாங்க, இதுதாங்க அந்த ஹோல். இங்கே தான் இந்த ட்ரெயின் பிளக் வந்து இருக்கும். இதுதான் இந்த ஆயிலை கலட்டக்கூடிய ஏரியா. இதை கலட்டினோம்னா ஆயில் வந்து வெளியே ட்ரெயின் ஆயிருங்க. ஸோ இதுதான் அந்த ஆயில். இதுதான் ரீஃபில் கேப் இங்க இருக்குது இல்லையா, இந்த பக்கமா ஆயிலை உள்ள ஊற்றுவோம். ஸோ இதுல பாருங்க எதுவுமே இல்லையா. அதே இந்த இடத்துல பாருங்க, பாட்டம்ல இந்த பிளக்ல இதுதான், இதுல மேக்னெட் இருக்குங்க. எக்ஸாக்டா சொல்லணும்னா இந்த இருக்குது பாருங்க, இதுதான் அந்த வியரான மெட்டல் பார்ட்டிகிள் பவுடர் ஃபார்ம்ல இருக்கா. இதுல மேக்னெட் வச்சிருக்காங்க. ஏன்னா ஆயில் வந்து கம்ப்ளீட்டா கீழே ட்ரைன் ஆகி கீழே தான் நிற்கும் இல்லையா, கீழே அந்த டைம்ல அந்த ஆயில்ல இருக்கக்கூடிய இந்த மெட்டல் பார்ட்ஸ் எல்லாமே கியரோட சேர்ந்து ஆயிலோட சேர்ந்து மிங்கிள் ஆகாம இந்த மேக்னெட்ல வந்து ஒட்டிக்கிடுங்க. ஸோ இது இங்க ஒட்டுறதுனால உங்களுக்கு அந்த உள்ள சுத்தக்கூடிய அந்த கியரோட wear rate இருக்குது இல்லையா, வியர் அண்ட் டியர்னு பார்ப்போம், படிச்சிருப்போம் இல்லையா. wear rate வந்து இதுல மேக்னெட்ல எல்லாமே ஒட்டிக்கிறதுனால டெப்ரிஸ்லாம் கியர் பாக்ஸோட லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்க.